இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது இவனுங்களாம் நினச்சாலே ஆத்திரமா இருக்கு.
அன்பு, நம்ம பார்க்குற கேட்குற நியூஸில் பாதி தான் உண்மை. அதை நான் உனக்கு புரிய வைக்கிறேன், என் கூட வா. பிரபா, சௌக்கியமா? நல்லா இருக்கேங்க. உங்க அண்ணன் நல்லா இருக்காரா?
அவர் தெய்வங்க. அவர் இல்லைன்னா நம்ம ஏதுங்க இந்த அளவுக்கு.
<laughs> மாஸ்டர் ஏதோ உன்னை தேடிட்டு இருந்தாரு.
அப்படிங்களா? இதோ வரேங்க.
ஏன்பா, இது கொஞ்சம் இப்படி ஒட்ட டேப் வச்சு.
இது எதுக்கு எங்கே விட்டுற?
நீ ஒட்டு, நடக்கிறத மட்டும் பாரு. ஒட்டு ஒட்டு. ம். அண்ணா, உங்க தம்பியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதான் ஒரு தங்க கம்பி.
அப்படியா? நீங்க உங்க தம்பியை தங்கன்றீங்க, ஆனா அவர் உங்களை வேற மாதிரி நினைக்கிறாரு.
அப்படியா? என்ன நினைக்கிறாரு?
வாங்க காட்டுறேன் பாருங்க. உங்க தம்பியை நீங்க தங்க கம்பின்றீங்க, ஆனா அவன் உங்க மேல எவ்வளவு வெறியா இருக்கான்னு உங்க போட்டோ வச்சு தான் குத்தி குத்தி பிராக்டிஸே பண்றான்.
நான் போட்ட சோத்தை தின்னுட்டு உடம்ப வளைச்சிட்டு எத்தையுமே குத்துறானா? ஏய்
பாருங்க, முந்திக்கோங்க, இல்லைன்னா உங்களை அவன் போட்டு தள்ளிடுவான்.
கிர்ரா, நான் வரேன் உன்ன.
இப்போ நல்லா இருந்த குடும்பத்தை இப்படி ஒரு ஃபோட்டோ வச்சு பிரித்து விட்டியேப்பா.
அன்பு, இப்படிதான் உண்மை வேற. media நம்மளுக்கு அதை காட்டுற ஆங்கிளை வச்சு நம்ம அதை தப்பா புரிஞ்சுக்கிறோம். நாட்டில் நிறையா பிரச்சனைகளுக்கு காரணமே இதுதான்.
அப்போ எதையுமே ஆராய்ஞ்சு புரிஞ்சுக்கணும். இல்லை நமக்கு தான் ஆப்பு.
கரெக்ட்.